அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஓம் நமச்சிவாய நமக. மணலாலே குடம் எடுக்க சிவபெருமானே சிவபெருமானே, மங்கை நானும் ஓடி வந்தேன் சிவபெருமானே. இறைவா, உர்ரா உர்ரா ஒத்து படானே. மணலாலே குடம் எடுக்க சிவபெருமானே சிவபெருமானே, மங்கை நானும் ஓடி வந்தேன் சிவபெரும்
சிவபெருமானே,
உன்னையே நினைத்து வந்தேன் சிவபெருமானே,
உன்னையே நினைத்து வந்தேன் சிவபெருமானே.
உன்னையே நினைத்து வந்தேன் சிவபெருமானே, உதவியதை புரிந்திடுவாய் சிவபெருமானே.
மணலாலே குடம் எடுப்பேன் சிவபெருமானே, சிவபெருமானே.
ஓம் நமச்சிவாய நமக. ஆஹா, ஆண்டவனுடைய கருணையினால் அழகான மண்குடம் திரண்டு விட்டது. இந்த குடத்திலே ஜலம் எடுத்துக் கொண்டு போகலாம், முனிவரை சந்திக்கலாம். போய் வரலாம்.
ஏ, குடம் எடுத்து தண்ணீர் கொண்டு வருவாளா? அது எப்படி முடியும்? முடியாது, முடியாது. பார்க்கலாம் அவள் எப்படி மணலால் குடம் செய்து விட்டிருப்பாள்.
சுவாமி, என்னங்க ஏதோ தனியா பெணா தண்ணி இருக்கிறீங்க?
குளத்துக்கு போன மணலால் குடம் செய்த.
சுவாமி, நான் தான் ரேணுகாம்பாள். இங்கிருந்து குளத்துக்கு போனீங்கன்னு கேக்குறீங்க. பத்ம ராகத்திற்கு போனேன், குளிச்சுட்டேன், நான் கரையேறி வந்திருக்கிறேன். துணி எல்லாம் ஈரமாக தான் இருக்குது. பார்த்தீங்களா? நீங்க சொன்ன மாதிரியே மணலால் குடம் எடுத்து வந்திருக்கிற பாருங்க சுவாமி.
மணலால குடம் எடுத்துன்னு வந்திருக்கிறியா?
ம், என்ன பூனை பிடிக்கிற நாட்டம் அப்படி இப்படி பார்த்துக்கிறீங்க?
இல்லை, எனக்கு சன் மணலால் குடம் செய்து விட்டிருக்கிறாளே. ஆமாம், தண்ணீர் கொண்டு வந்திருக்கிறாயா?
கொண்டு வந்திருக்கிற சாமி பாருங்க.
தண்ணீரை வாரி என் மேல் இருக்க சொன்னேனா? தண்ணீர் இருக்கிறாய் என்று நான் கேட்டேன்.
நீங்க தான் எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுறீங்களே. நீங்க சொன்ன மாதிரியே மணலால் குடம் எடுத்தேன், குடத்திலே ஜலமும் எடுத்து வந்திருக்கிறேன், நிறைய இருக்கிறது.
சரி, தீர்ந்தது.
சந்தேகம் தீர்ந்ததா? சரி
சரி சரி, நீ நல்ல பெண் தான். நீ குடத்திலே தண்ணீர் கொண்டு வந்து விட்டாய், ஒன்றும் தவறு கிடையாது. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
சுவாமி, நில்லுங்கள் நில்லுங்கள் நில்லுங்கள், வாங்க. இங்க போயிட்டு பத்மநாதத்திற்கு போனேனே, போற வழியில் என்ன நடந்தது?
ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததா?
என்ன நடந்தது அங்கே தெரியுமா?
என்ன?
போற வழியிலே பெரிய பாம்பு சுவாமி, பாம்பு.
எங்க பாம்பு எங்க பாம்பு சுவாமி நில்லுங்க.
பாப்பா பாம்பு
பாம்புன்னு சொன்னதுக்கு ஏன் இப்படி பயப்படுறீங்க?
எங்க எங்க ஐயோ, பாம்பு என்று சொன்னால் படையை நடுங்கும் என்று உரைப்பார்களே.
ஏன் இப்படி பயப்படுறீங்க? பாம்பு என்று சொன்னால் படையும் நடுங்கும். இங்க உங்க தொடையே நடுங்குது.
ஆமா ஆமா, நானு
நல்லா கடர் கஜநாட்டம் இருக்கிற தொடை நடுங்குன்னு இருக்கிற. பாம்பு என்று சொன்னதுக்கு இப்படி பயப்படுறீங்களே? ஒரு பெண்ணாக பிறந்தவள் அந்த பாம்பை நான் தனியா நின்று பார்த்தனே, நான் எப்படி பயந்திருப்பேன்?
உண்மைத்தான் உண்மைத்தான்.
முதலில் உங்களை போன்று நானும் பயந்தேன். பிறகு என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செய்தாய்?
உங்களை மனதிலே நினைத்தேன், தியானித்தேன், உங்களையே இடைவிடாமல் நமஸ்கரித்துக் கொண்டிருந்தேன். என்ன ஆச்சரியம், படமெடுத்து ஆடிய பாம்பு பக்கத்துல இருந்த பாறை மேல மூணு முறை படத்தை போட்டு அடிச்சு செத்தே போச்சு சுவாமி.
செத்து போச்சா?
ம்,
பாம்பு செத்து போச்சா?
உண்மைதான்
என்னையே நினைத்து என் பெயரை உச்சரித்ததால் அந்த பாம்பு படம் எடுத்து அங்க இருக்கக்கூடிய பாறை மீது மூன்று முறை அடித்து மாண்டு போச்சா? போச்சு போ. அப்படி என்றால் அந்த பாம்பு பாறையின் மீது மூன்று முறை அடித்து இறந்து போன அந்த இடத்திற்கு என்ன பெயர் தெரியுமா? பாம்படித்தான் பாறை, பாம்படித்தான் பாறை, பாம்படித்தான் பாறை என்று பெயர் விளங்கும். இருக்கட்டும்.
சுவாமி, உங்கள் மகிமையே மகிமை. எங்கெங்கவோ என்னென்னவோ எதுக்கு எதுக்கோ பேர் வைக்கிறீங்க. நீங்க எப்பதான் வைக்க போறீங்களோ?
என்னத்தா?
நம்முடைய திருமணத்திற்கு எப்பொழுது நாள் வைக்க போறீங்களோ? நமக்கு பிறக்க போற குழந்தைங்களுக்கு எப்ப பேர் வைக்க போறீங்களோ? நான் ஒரே வருஷத்துல பத்து புள்ளைய பெத்துக்கணும், அவ்வளவு ஆசை இருக்குது.
சிவசிவா சிவசிவா சிவசிவா.
நீங்கள் சொன்ன வேலையை நான் செய்து முடித்தேன். இருந்தாலும் குடமெடுத்து ஜன்னலம் எடுத்து வந்து விட்டால் திருமணம் என்று சொன்னீர்களே, சொல்லுங்கள்.
இப்பொழுது திருமணம் நடந்துத்தான் ஆக வேண்டுமா?
ஆமாம் சுவாமி.
சரி, அப்படியே இந்த திருமணம் நடக்க வேண்டும் என்றால் இதற்கு உன்னுடைய தாய் தந்தை சம்மதம் வேண்டும்.
திருமணத்திற்குண்டான நாளை குறிப்போம். முதலில் வாங்க.
புறப்பட்டு
கண்ணு ரேணுகா, நம் மகள்களோ நகர்வலம் சென்றார்கள் உலக பவனி வர.
என்னங்க
ஆனால் சென்றவர்கள் இன்னும் வரவில்லையே.
இன்னுமா ஆளை காணவில்லையே, எங்க தான் போயிருக்காங்க தெரியலையே. ஏதோ கந்தப்பங்க
ஆமா, உடன் கந்தப்பன் சென்றானே, எங்க சென்றான்?
ஒண்ணுமே புரியலீங்க. பாருங்க யாரு வந்து.
இது யாரு இது?
அட நீ வேற, நானே துணி மேல தலையை போட்டு வந்துக்கிறேன்.
அப்ப தலைமையில எதை போடுவ?
ஏர்வான் தட்டுன்னு போடுவாங்க.
டே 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 கந்தப்பா, ஏண்டா?
என்னங்க வேற? ஐயா நான் தான் கந்தவங்க.
ஆமா வந்துட்டியா? ஆமா, எங்கடா எங்கடா மகளுங்க?
ஆ வந்துட்டேன் ஐயா. இரு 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 குழந்தைங்க எங்கடா சொல்றேன், இருங்க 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 ஐயா.
எங்க எங்க குழந்தைங்க எங்கடா?
நீங்க கூறியபடி நாங்க மூவரும் உலக பவனி போனோங்க.
ஏ, உலக பவனி சென்றீர்கள், நெடுதூரம்.
நீண்ட தூரம் போயிட்டோம். ஆ போன ஒண்ணு அடர்ந்த காடு.
ஏ அடர்ந்த காடு.
ஆமா ஐயா, அந்த அடர்ந்த காடுல போனா மிருகங்களா நமக்கு ஆபத்து வரும்னு உங்க பெரிய மகன் என்ன சொன்னாங்க, பாடி கூடாரம் அமைத்து அந்த பாடி கூடாரத்துல தங்கி இருந்துட்டு பிறகு போலாம் சொன்னாங்க.
அடப்பாவி. ஏ ஏ ஏ ஏ நல்ல யோசனை தான்.
நல்ல யோசனை தான் அது.
ஆ
அந்த இரவு முழுதும் நாங்க மூவரும் அங்க தூங்கும் போது ஒரு அசரு குரலோசை கேட்டது.
ஏ
ரேணுகாம்பாள், உன்னை கேட்ட கணவர் ஜவ்வாது மலை இருக்கிறார், அவர் போய் திருமணம் செய்து கொண்டால் சந்தோஷமா வாழு அந்த அசரி கூறிடுங்க.
ஏ
அதை கேட்ட உங்க பெரிய மகள் இருக்காங்க ரேணுகாம்பாள், அவங்க கிளம்பிட்டாங்க போறதுக்கு.
ஏ அட்டடே, அந்த குரல் கேட்ட உடனே எனது மகள்.
அதை பார்க்க போறேன்.
ஆ
நான் என்ன சொன்னேன், அம்மா வந்தது நம்ம மூணு பேரு, பாப்பா நல்லா தூங்கி நிற்கிறாங்க, பாப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு நீங்க போய் பார்த்துட்டு வாங்கம்மான்னு சொன்னேன்.
மூணு பேரு. ஆ ஆ
அவங்கள உங்க இளைய மகள் சாமுண்டியே எழுப்பி கொண்டு வந்தேன்.
ஆ
அவங்க என்ன சொன்னாங்க, அக்கா என்ன என்ன ஏரி வேலை கிளம்பிட்டீங்களா?
சலே சலே இன்னும் டைம் ஆகல, உக்காருங்க.
ஆ, வெயில் பேர் முன்னேரத்துல போய் வந்துருங்க. ஆ அக்கா நீ போக கூடாது, உனக்கு கேட்டு கணவரி நான் போய் பார்த்துட்டு வர சொல்லிட்டு உங்க இளைய மகளுக்காக சாமுண்டி அம்மாவோ நானும் போயிட்டேங்க ஐயா.
சாமுண்டி ஆ
நீண்ட தூரம் போயிட்டுட்டாங்க
அந்த முனிவரை தேடிக்கொண்டு ஆ போகும் பொழுது
பார்க்கலான்னு ஐயா போகும்போது குறுக்கே அக்னியாறு தோன்றுது ஐயா.
ஐயோ என்னடா இது?
அக்னியாறு. ஆமா ஐயா, அக்னியார் சொன்னே உங்க இளைய மகள் சாமுண்டி ஓம் சக்தி அப்படின்னு சொன்னே அந்த அக்னியார் விலகி நீரா மாறிடுச்சுங்க.
அக்னியார பிறகு சபாஷ். ஆஹா, சபா சபா சபா.
தெய்வ சக்திங்க.
ஆமாடா, தெய்வ குழந்தையடாவா.
ஆமாங்க.
ஆ மீண்டும் அந்த அக்னியாரை தாண்டி ஆ ஆ பூதகணங்களா?
அதன் பிறகு நாங்க ஜவ்வாது மலைக்கு போனோம். ஆமா, தாண்டி போனோங்க ஐயா. போகும்போது ஐயா பூத கணங்கள் தோன்றுது ஐயா, பூத கணங்கள் தோன்றியது ஐயா.
பூதகணங்களா? டேய், பிறகு என்னடா நடந்தது?
அதை காப்பாத்து நாங்க பயந்தே போயிட்டோம்.
ஆ
உங்க இளைய மகள் சாமுண்டி ஓம் சக்தி அப்படின்னு சொன்னோன்னே அந்த பூதம் விலகி எங்களுக்கு வழி விட்டுச்சுங்க, விலகி விட்டது.
பூதகணங்களும் விலகி விட்டது. ஆ
நாங்க ஜவ்வாதி மலையே போய் அடைஞ்சிட்டோங்க.
ஜவ்வாது மலை சேர்ந்து விட்டீர்கள்.
ஆமா, ஜமதகிரி பார்க்கலாம் பார்த்தா அங்க ஒரு சீடை ஒருத்தன் வந்தாங்க கலப்பு கட்ட.
அந்த முனிவர்களை பார்த்தீர்களா? ஆ சீடனா?
ஆமா ஐயா, அவன் விடமாட்டான் வழி.
அவன் பேர் கலப்பு கட்டியா? ஓஹோ.
ஐயா நாங்க குருமகான் பார்க்கணும் ஜமதுக்கு முன்னே வழி விடுங்க சொன்னாங்க.
ஆ
வழி விட முடியாது, எங்க குருமகான் யார் வந்தாலும் வழி விட வேணாம் சொல்லிட்டாரு.
ஆ ஆ
அப்படி நீங்க பார்க்கணும்னா அவர் அனுமதி நான் பெற்று வரேன், பெற்று வந்த பிறகு உங்களுக்கு வழி விட சொன்னாங்க.
ஆ
சரி ஐயா, உங்க விருப்பப்படியே போய் ஐயாட்ட அனுமதி பெற்று வாங்க சொல்லி அனுப்பிச்சோம்.
ஆ
போய் வரும்போது அந்த சீடை அனுமதி பெற்று வந்தேனே. வரும்போது சும்மா இல்லை ஐயா, ஒரு மலர் மாலை ஒன்று கொண்டு வந்தாங்க.
மலர் மாலை.
ஆமா ஐயா, சீடா என்னையா இந்த மலர் மாலை கேட்டோம்.
ஆ
இது வரவேற்பு மலர் மாலை, இதை அணிந்து கொண்டு சென்றால்தான் குருமகான் ஜமதக்கினி முனிவர் பார்க்க முடியும்னு கூறிட்டாங்க.
ஆ
சீடம் கொண்டு வந்த மலர் மாலையை உன்னுடைய மகள் இளைய மகள் சாமுண்டி கழுத்திரி அணிவித்து விடனே சாமுண்டி அம்மாவுக்கு கண்ணு தெரியாம போச்சு ஐயா.
அழகடல் துருமை போல ஆனதே என் ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
ஆனந்த வாழ்வு பறி போனதே இறைவா.
வா சாமுண்டி,
அலைக்கடல் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
ஆனந்த வாழ்வு அம்மா மகளே சாமுண்டி,
அலைக்கடல் துரும்பை போல
ஆனதே ஆனந்த வாழ்வு
பறிபோனதே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே. இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
உன்னை வணங்கியதால் பாவம்.
அதனால் எனக்கு வந்த சோகமா.
அம்மா சாமுண்டி, சாமுண்டி.
அழாதீங்க ஐயா.